ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், அக்டோபர் 17. சிவன் வரும் காலத்தில் நமக்கு சுகம் தருகிறார். இப்போது நாம் அவருக்காக என்ன செய்ய வேண்டும்? அன்பான புத்தி உடையவராக, யாருக்கும் துக்கம் கொடுக்கும் சிந்தனை கூட வராதவராக இருக்க வேண்டும். எப்போது ஒருவர் அசுரனின் வேலை செய்பவராக ஆகிறார்? ஒருவர் மற்றவரிடம் ஆன்மீக அன்பு இல்லாமல் விபரீத புத்தியாக ஆகும் போது. புருஷார்த்திகளாக இருந்தாலும் என்ன செய்ய வேண்டும்? சார்ட் வைக்க வேண்டும். அப்போதுதான் தன்னை பற்றி தெரிய வரும். சிவனின் நினைவு எதை புரிந்து கொண்டால் இருக்கும்? போதும் நமக்கு சிவன்தான் புரிய வைக்கிறார் என்று புரிந்து கொள்ளும் போது. மாயா வேகமாக அடி கொடுத்து விகர்மம் செய்ய வைக்கிறது. ஆனால் அடி வாங்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? தாமே தனது கர்ம இந்திரியத்தின் கச்சேரி நடத்த வேண்டும். அஞ்ஞானம் மற்றும் ஞானம் இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு என்ன? அஞ்ஞானம் சிவனை பற்றி அறியாததால் பெயர் அளவிற்கு பக்தியில் மகிமை பாடுகிறார்கள். ஞானத்தில் அன்பு கடலானவர் அன்பாக இருக்க கற்றும் தருகிறார். தனது புருஷார்த்தம் பற்றி கண்டிப்பாக கடைசியில் தெரியும். பிறகு அழ நேரிடும். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? உலகில் வெற்றி முரசு கொட்டப்பட வேண்டும் என்றால் அனைவரின் சங்கல்பமும் ஒரு சங்கல்பத்தில் நிலைக்க வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.